இந்த பிளாஸ்டிக் பையில் உள்ள புகை முழுவதும் ஒரே ஒரு டயர் எரிந்ததால் வந்தது என்று தெரிந்தால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். இப்போது ஒரு டயருக்கு பதிலாக லட்சக்கணக்கான டயர்கள் ஒரே நேரத்தில் எரியத் தொடங்கினால் என்ன ஆகும் என்று யோசித்துப் பாருங்கள். இப்படித்தான் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றான குவைத்தில் நடந்தது. உண்மையில் குவைத்தில் உலகின் மிகப்பெரிய டயர் கல்லறை இருந்தது. அங்கு ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட பழைய டயர்கள் குவிக்கப்பட்டிருந்தன. இந்த இடம் மிகவும் பெரியதாக இருந்ததால் செயற்கைக்கோள் மூலமாகவும் அதை காண முடிந்தது. ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை சில குழந்தைகள் தவறுதலாக இந்த டயர்களுக்கு தீ வைத்தபோது ஏற்பட்டது. இந்த தீ பதினேழு நாட்கள் தொடர்ந்து எரிந்தது. அதிலிருந்து வெளியான புகை விண்வெளியில் இருந்தும் தெரிந்தது. இந்த பயங்கரமான தீ ஒரு முறை மட்டுமல்ல, மூன்று முறை ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு இறுதியாக செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் குவைத் அரசு அனைத்து டயர்களையும் அகற்றி மறுசுழற்சி செய்தது. டயர்களில் இருந்த எஃகு கம்பிகள் பிரிக்கப்பட்டு ரப்பர் பல்வேறு பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள்.